ஹலோ வியூவர்ஸ், இப்போ இந்த வீடியோவில் நாம compound interest அந்த டாப்பிக்கில் we see one more model. So இதில் வந்து அதே compound interest and simple interest ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் கேட்குறாங்க. ஆனால் இங்கே வந்து மூணு வருடங்களுக்கு கேட்குறாங்க. ஸோ ஒவ்வொரு வருடத்துக்கும் எனக்கு ஒவ்வொரு மாதிரியான ஃபார்முலா, சரிங்களா? டூ இயர்ஸ்க்கு நம்ம போன வீடியோவில் பார்த்துருப்போம். இங்கே த்ரீ இயர்ஸ் கேட்குறாங்க. அதே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து it should be same. So அப்படி இருக்கக்குள்ள நான் எப்படி போடுறது? ஸோ ஆஸ் யூஸ்வல் சொன்ன மாதிரி தான். இப்போ நான் என்ன கண்டுபிடிக்கணும்? Compound interest minus simple interest கண்டுபிடிக்கணும், சரிங்களா? இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எனக்கு ஃபார்முலா ஆஸ் யூஸ்வல் தெரியும், which is nothing but P into one plus R divide by hundred the whole power n minus P. So இதுதான் வந்து எனக்கு compound interest. இங்கே என்ன பதில் என்னன்னு போடணும்? மூணுன்னு போடணும். அப்போது பி எனக்கு காமனாக வெளியே எடுத்துடணும், சரிங்களா? அப்போ மீதி எனக்கு என்ன கிடைக்கும்? One plus R by hundred the whole cube minus one அப்படின்னு கிடைக்கும். மைனஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து என்னன்னா மூணு வருஷம். இப்போ பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், அப்போ three P R divide by hundred அப்படின்னு போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த பிஎனை காமனாக வெளியே எடுத்துடுறேன். இப்போ இது A plus B the whole cube ஃபார்மேட்டில் இருக்கு. எனக்கு A plus B the whole cube ஃபார்மேட்க்கு formula தெரியும். A cube plus B cube plus three A square B plus three A B square. இதுதான் வந்து எனக்கு formula. So according to that நான் எழுதுனா கிடைக்கும் one plus R divide by hundred the whole cube அப்படின்னு போட்டுக்கிறேன். Plus three A square value வந்து த்ரீ தான் வரும். அப்போ three R divide by hundred, சரிங்களா? அடுத்தது plus three into R divide by hundred the whole square minus one. So இதில் பிஏ காமனாக எடுத்துட்டா மீதி எனக்கு என்ன இருக்கும்? Minus three R divide by hundred, இதுதான் எனக்கு இருக்கும். ஸோ இந்த டேர்ம் இந்த டேர்ம் கேன்சல் ஆயிரும், இந்த டேர்ம் இந்த டேர்ம் எனக்கு கேன்சல் ஆயிரும். ஸோ மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா P into R divide by hundred the whole cube plus three times of R divide by hundred the whole square. So இதுதான் வந்து எனக்கு compound interest and simple interest ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்துக்கான formula. I take this is equation number one. இந்த ஃபார்முலா தெரிஞ்சா நீங்க என்ன பண்ணிடலாம், டைரக்டா சப்ஸ்டியூட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், சரிங்களா? சப்போஸ் இதுல நான் ஒரு சின்ன ஆல்டர் பண்றேன். என்ன ஆல்டர் பண்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதுல ஒரு ஆர் பை ஹண்ட்ரட் ரெண்டுத்துலையும் காமனா வெளியே எடுத்துடுறேன், புரியுதுங்களா? அதே மாதிரி மூணால மேலையும் கீழையும் பெருக்கிறேன்னா மூணு வருஷம் இப்போ பண்ணிட்டா மீதி என்ன இருக்கு எனக்கு? R by hundred the whole square, சரிங்களா? The whole square plus three times of R divide by hundred, இது வந்து எனக்கு இருக்கும். சொல்றது புரியுதுங்களா? இப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Three P R divide by hundred. இந்த கீழே இருக்கிற மூணை இந்த பக்கம் உள்ளே கொண்டு போயிடுறேன். அப்போ எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா one by three R by hundred the whole square plus R by hundred. So இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட், ஏன்னா என் வந்து ஈக்குவல் டு த்ரீ. சரிங்களா? அப்போ இது வந்து என்ன சொல்லலாம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லலாமா? அப்போ simple interest into one by three R by hundred the whole square plus R by hundred. இதுதான் வந்து த்ரீ இயர்ஸ்க்கான formula, difference between simple interest and compound interest for three years. சரிங்களா? அது ஈக்குவேஷன் நம்பர் டூ அப்படின்னு வச்சுக்கிறேன். சொல்றது புரிஞ்சுங்களா? சப்போஸ் எனக்கு அமௌண்ட் அதனுடைய அசல் கொடுத்துருந்தாங்கன்னா use equation number one. Suppose எனக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருந்தாங்கன்னா I use equation number two. It depends. But உங்களுக்கு பர்சன்டேஜ் நல்லா தெரியும் அப்படின்னா நம்ம ட்ரிக்ஸை யூஸ் பண்ணியே சால்வ் பண்ணிடலாம். ஸோ நம்மளுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு சம் இந்த மெத்தடில் நம்ம சால்வ் பண்ணி காட்டியிருப்போம். இப்போ ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க, find the difference in compound interest and simple interest P rupees twelve thousand R equal to eight percentage N is equal to three years அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. So you take it as a homework while substitute this formula. So இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி வர ஆன்சரை நீங்கள் ஹோம்ஒர்க்காக எடுத்துக்கோங்க. ஸோ இதை நான் வந்து ட்ரிக்ஸில் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ஸோ பன்னெண்டாயிரம், இதில் பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி இரநூறு. சரிங்களா? இப்போ எனக்கு இதுல ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து எவ்வளோனா நூத்தி இருபது. அது ரெண்டால மல்டிப்ளை பண்ணா இரநூத்தி நாற்பது. அப்போ இந்த ஆயிரத்தி இரநூறுல நான் என்ன பண்ணணும், இரநூத்தி நாற்பதை லெஸ் பண்ணிட்டா மீதி இருக்கிறது வந்து எவ்வளோ எனக்கு தொள்ளாயிரத்தி அறுபது. இதுதான் வந்து எயிட் பர்சன்டேஜ் உடைய வேல்யூ. சொல்றது புரியுதுங்களா? அப்ப சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கும், தொள்ளாயிரத்தி அறுபது இன்ட்டு மூணு, மூணு வருஷத்துக்கு மூணு மூவாறு பதினெட்டு மீதி ஒன்று, மூணு ஒன்பது இருபத்தி ஏழு ஒன்று இருபத்தி எட்டு. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மூலமா எனக்கு கிடைக்கிறது ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது அப்படின்னு கிடைக்குது. சொல்றது புரிஞ்சுங்களா? இப்போ நான் நெக்ஸ்ட் என்ன பண்றேன்னா, we know that twelve percentage. சரிங்களா? எப்போதுமே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டும் ஃபர்ஸ்ட் இயர்ல சேமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். கரெக்டுங்களா? அப்போ இது வந்து நைன் சிக்ஸ்டி ஃபர்ஸ்ட் இயர். அப்போ இந்த நைன் சிக்ஸ்டி இது கூட ஆட் பண்ணிங்க, பன்னெண்டு தொள்ளாயிரத்தி அறுபது. சரிங்களா? அப்போ இது வந்து என்ன பண்ணலாம், ஒன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து பத்து பர்சன்டேஜ் கொண்டு எடுத்துங்க. பத்து பர்சன்டேஜ் is equal to பன்னெண்டு தொண்ணூத்தி ஆறு. அப்போ எட்டு பர்சன்டேஜோட வேல்யூ என்னன்னு கால்குலேட் பண்ணணும். சரிங்களா? அப்போ நூத்தி இருபத்தி ஒரு பர்சன்டேஜ்னா நூத்தி இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு. இது ரெண்டாம் மல்டிப்ளை பண்ணா ரெண்டு ஒன்பது அஞ்சு ரெண்டு.
ஸோ இதுதான் வந்து டூ பர்சன்டேஜ்க்கான வேல்யூ. ஸோ இந்த வேல்யூ வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறில் நான் கழிச்சிடுறேன். ஸோ இப்போ கழிச்சிட்டா எனக்கு என்ன கிடைக்கும்? எட்டு, பதினஞ்சில் ஒம்பது போச்சுன்னா ஆறு, எட்டுல அஞ்சு போச்சுன்னா மூணு, பூஜ்ஜியம் ஒன்று. அப்போது ஆயிரத்தி முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு சைபர் இதுதான் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த வேல்யூவை இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஆயிரத்தி முப்பத்தி ஆறு அதை ஆட் பண்ணீங்கன்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு ஒன்பது ஸோ ஆயிரத்தி முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்பது ஒன்பது மூணு ஒன்று கரெக்டு, ஒன்பது ஆறு புள்ளி எட்டு. ஸோ இதில் பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து நூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு எட்டு, இதுதான் பத்து பர்சன்டேஜ். இப்போ இதில் வந்து நான் என்ன கேல்குலேட் பண்ணணும்? ரெண்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேல்குலேட் பண்ணணும். ஸோ ஒரு பர்சன்டேஜ்னா நூற்றி முப்பத்தொம்போது புள்ளி ஒம்பது ஆறு எட்டு, இதை ரெண்டாவது மல்டிப்ளை பண்ணால் பதினாறு மீதி ஒன்று, பன்னெண்டு ஒன்று பதிமூணு மீதி ஒன்று, பதினெட்டு பத்தொன்பது மீதி ஒன்று, பதினெட்டு பத்தொன்பது மீதி ஒன்று, ஏழு ரெண்டு. ஸோ இப்போ இந்த வேல்யூவை இதுலேருந்து நான் லெஸ் பண்ணிடணும். பதிமூணு தொண்ணூத்தொம்போது புள்ளி அறுபத்தி எட்டுலேருந்து இரநூத்தி எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது முப்பத்தி ஆறை லெஸ் பண்ணிடணும். பண்ணால் நாலுன்னு கிடைக்கும். ஏழில் மூணு போச்சுன்னா நாலு, ஆறில் ஒன்பது போகாது, பதினொன்று போச்சுன்னா இங்கே ஏழு, பதினெட்டில் ஒன்பது போச்சுன்னா ஒன்பது, எட்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று, மீதி வந்து எனக்கு என்ன கிடைக்குன்னா ஒன்று ஒன்று. ஸோ ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பது புள்ளி ஏழு நாலு நாலு. ஸோ நாலு நாலு எட்டு ஏழு பதினஞ்சு, மீதி ஒன்று பத்து பதினாறு, மீதி ஒன்று ரெண்டு அஞ்சு பதினொன்று, மீதி ஒன்று ரெண்டு பதினொன்று, மீதி ஒன்று மூணு. அப்போது எனக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நூற்றி பதினாறு புள்ளி ஐநூற்றி நாற்பத்தி நாலு. எனக்கு தனி வட்டி எவ்வளோ கிடைக்குது? ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பது அப்படின்னு சொல்லி கிடைக்குது. ஸோ இப்போ இதை லெஸ் பண்ணிட்டா ஃபைவ் ஃபோர் ஃபோர் இதான் வரப்போகுது. அகைன் ஆறு, சரிங்களா? இப்போ ஆறுன்னு முடிகிற ஒரே ஆப்ஷன் வந்து என்னவா இருக்கு எனக்குன்னு பார்த்தோன்னா ஆப்ஷன் பி தான் இருக்கு. ஸோ இப்போ இதை நீங்கள் சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா obviously it is two thirty six அப்படின்னு வரும். இப்போ ஆப்ஷன் பி தான் சரியான பதில். ஸோ அகைன் இந்த ஃபார்முலால போட்டாலும் உங்களுக்கு இந்த மல்டிப்ளிகேஷன் டிவிஷன் கம்பல்சரி வரும், சரிங்களா? ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் ஃபார்முலா இந்த ட்ரிக்ல போட்டிங்கன்னா உங்களால் எளிமையாக போட முடியும். அண்ட் ஒவ்வொரு டைமும் இந்த ஃபார்முலாவை நீங்கள் ரிமெம்பர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலாஸ் வந்து டூ இயர்ஸ்னா ஒரு ஃபார்முலா இருக்குது, த்ரீ இயர்ஸ்னா ஒரு ஃபார்முலா இருக்குது, சரிங்களா? இதை நீங்கள் ரிப்பீட் பண்ணணுங்கிற நெசசிட்டி இல்லை. சொல்றது புரியுதுங்களா? I hope this is very well clear. I move on to the next problem. Find the difference between the compound interest and simple interest on a certain sum of money for three years at five percent per annum is sixty-one. Find the sum.
இது வந்து ரொம்ப எளிமையான ஒன்று தான். ஸோ இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா simple in I mean compound interest minus simple interest. So இதோடைய வேல்யூ வந்து ஈக்குவல் டு சிக்ஸ்டி ஒன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சொல்றது புரியுதுங்களா? இப்போ நான் என்ன கேல்குலேட் பண்ணணும்னா பியோட வேல்யூ வந்து நான் கேல்குலேட் பண்ணணும். சரிங்களா? அப்போ I know that again இப்போ வந்து அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ இந்த ஃபார்முலா எனக்கு தெரிஞ்சதுன்னா it is more than enough. So எனக்கு ஃபார்முலாக்கு என்ன வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா compound interest minus simple interest which is equal to P into R divided by hundred the whole square is whole cube plus three times of R divided by hundred the whole square. இதுதான் வந்து எனக்கு ஃபார்முலா. இப்போ therefore C minus difference வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, அறுபத்தி ஒன்றுன்னு சொல்லிட்டாங்க. பியோட வேல்யூ எனக்கு தெரியணும். ஆரோட வேல்யூ வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க, ஃபைவ் பர்சன்டேஜ் பர் ஆனம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ five by hundred into five by hundred into five by hundred plus three into five divided by hundred into five by hundred. So if I simplify this, I get the value of some P. So இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா twenty five one twenty five divided by hundred thousand ten thousand lakhs ten lakhs, okay, plus twenty five into three which is equal to seventy five divided by this value into P which is equal to sixty one. So இப்போ நான் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கே டேர்ம் வந்து மேலே கீழே ஹண்ட்ரடால மல்டிப்ளை பண்ணிடுறேன். One two five plus seven five double zero, இப்போ டினாமினேட்டர் எனக்கு காமனாக வந்துடும், which is equal to sixty one. இங்கே மொத்தமாக பின்னு வரப்போகுது எனக்கு. ஸோ இப்போ ஆட் பண்ணால் கிடைக்கும் ஏழாயிரத்தி ஐநூறு. அப்போ ஏழாயிரத்தி அறநூற்றி இருபத்தி அஞ்சு P which is equal to sixty one into this value. இப்போ இங்கே அடித்தோம்னு வச்சுங்களேன், அறுபத்தொன்னாறு அடித்தோம்னா ஓர் அறுபத்தொன்று அறுபத்தி ஒன்று, மீதி பதினஞ்சு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, அகைன் ரெண்டு நூற்றி இருபத்தி மூணு, அகைன் இப்போ அடித்தோம்னா எனக்கு என்ன கிடைக்கும்னா முந்நூற்றி அஞ்சுனா நூற்றி இருபத்தஞ்சு பி அப்படின்னு கிடைக்கும் அறுபத்தொன்னாறு அடிக்கக்குள்ள. ஸோ இப்போ இந்த நூற்றி இருபத்தஞ்சால இங்கே அடிச்சிங்க அப்படின்னா எட்டு இன்ட்டு நூற்றி இருபத்தஞ்சு ஆயிரம், அப்போ எட்டாயிரம்னு வரும். அப்போ என்னுடைய அசல் வந்து is equal to eight thousand. So இதுதான் வந்து என்னுடைய ஃபைனல் ஆன்சர். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா அதே தான் கொடுத்துருக்காங்க. The difference between the compound interest and simple interest on a certain sum at three percent per annum for three years is twenty seven point two seven. The sum is.
ஸோ இதுதான் வந்து எனக்கு கொடுத்துருக்கிற கொஸ்டின். இப்போ இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி சிம்பிளிஃபை பண்ணலாம். சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் மெத்தட். இல்லை sir, it is very tough for me, ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு பெரிய பெரிய நம்பர்ஸ் வருது, ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா, இப்போ எனக்கு ஆப்ஷனில் மொத்தம் மூணு விதமான ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது மினிமம், இது மீடியம், இது மேக்ஸிமம், மூணு டிஃப்ரென்ஸ் வேல்யூ. இப்போ நான் அந்த மீடியம் வேல்யூவை எடுத்துக்கிறேன். இதுக்கு நான் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணி டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிங்க. அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராப்ளத்தில் பார்த்துருக்கோம். ஸோ வர ஆன்சர் இந்த ஆன்சரை விட அதிகமாக இருந்ததுன்னா ஆப்ஷன் டென் தௌசண்ட்ங்கிறது கரெக்ட். ஒருவேளை இதை விட கம்மியாக இருக்குதுன்னா அப்போ ஆப்ஷன் பதினஞ்சாயிரம் தான் கரெக்ட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிடலாம், எலிமினேட் பண்ணிடலாம். இப்போ நான் பன்னெண்டாயிரம் எடுக்கிறேன். சரிங்களா? இப்போ பன்னெண்டாயிரத்துல த்ரீ பர்சன்டேஜ் அப்படிங்கிறாங்க. த்ரீ பர்சன்டேஜ், இப்போ ஒன் பர்சன்டேஜ்னா நூற்றி இருபது, அப்போ த்ரீ பர்சன்டேஜ்னா முந்நூற்றி அறுபது. எத்தனை வருஷத்துக்கு? மூணு வருஷத்துக்கு. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபா வருது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இதே நீங்கள் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு போகக்குள்ள பன்னெண்டாயிரம் ரூபா இருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் வருஷம் த்ரீ பர்சன்டேஜ் வரக்குள்ள முந்நூற்றி அறுபது. இதுதான் வந்து எனக்கு கிடைக்குது. சரிங்களா? ஸோ அப்போ அடுத்த வருஷம் வந்து எனக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது. இதுக்கு மூணு பர்சன்டேஜ் நான் பார்க்கணும். இதுல ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்து நூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஆறு. இப்போ மூணு பர்சன்டேஜ்னா எனக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஒன்று ஏழு மூணு, முந்நூற்றி எழுபது ரூபா எண்பது காசு கிடைக்கும். சரிங்களா? இப்போ இந்த முந்நூற்றி எழுபதை இது கூட நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா பாயிண்ட் எயிட் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது பூஜ்ஜியம் மூணு ஏழு ரெண்டு ஒன்று பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது புள்ளி எட்டு. இதில் மூணு பர்சன்டேஜ் எனக்கு தெரியணும். ஸோ இப்போ இதில் ஒரு பர்சன்டேஜுங்கிறது நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி மூணு ஜீரோ. சரிங்களா? இப்போ இது வந்து இன்ட்டு மூணுன்னு போட்டோன்னா கிடைக்கும் மூணு ஒன்பது மூவேழு இருபத்தி ஒன்று மீதி ரெண்டு எட்டு மூணு, ரெண்டு ஸ்தானத்தில் பிரிச்சா முந்நூற்றி எண்பத்தி ஒன்று புள்ளி ஒன்பது. இப்போ இதுதான் வந்து எனக்கு அந்த வட்டியோடைய வீதம். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு பதினாறு ஒன்று பதினேழு மீதி ஒன்று. அப்போ இங்கே ரெண்டு எட்டு ஆறு பதினாலு இருபத்தி ஒன்று மீதி ரெண்டு எட்டு, எட்நூத்தி பன்னெண்டு ரூபா வருது. சரி, மன்னிக்கணும், எட்டு எட்டு பதினஞ்சு இருபத்தி ஒன்று மீதி ரெண்டு பதினொன்று, ஆயிரத்தி நூத்தி பன்னெண்டு ரூபா ஏழு காசு வருது. ஆயிரத்தி நூத்தி பன்னெண்டு புள்ளி எழுபதுல இருந்து ஆயிரத்தி எண்பதை நான் கழிக்கணும். கழிச்சா என்ன கிடைக்குன்னா ரெண்டு பதினொன்று எட்டு போச்சுன்னா மீதி மூணு பூஜ்ஜியம் இது வந்து என்ன பூஜ்ஜியம். இப்போ முப்பத்தி ரெண்டு ரூபா எழுபது காசுன்னு வருது. ஆனா இங்க வந்திருக்கிற வேல்யூ எப்படி இருக்கு? இந்த இருபத்தி ஏழு புள்ளி இருபத்தி ஏழு விட கம்மியா இருக்கு. அப்படின்னா பன்னெண்டாயிரத்தை விட அமௌண்ட் வந்து எனக்கு எப்படி இருக்கணும்? கம்மியா இருக்கணும். அப்போ ஆப்ஷன் சி மட்டும்தான் சரியான பதில். ஸோ இந்த மாதிரி தான் நீங்க ஆப்ஷன்ஸை எலிமினேட் பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு ஃபார்முலாஸ் நல்லா வெல் வெர்ஸ்டா தெரியுது, நான் ஃபார்முலாஸ் நல்லா மெமரைஸ் பண்ணிட்டேன், என்னால் பண்ண முடியும்னா நீங்க ஃபார்முலாஸ் வச்சு பண்ணுங்க. எனக்கு ஃபார்முலா மெமரைசேஷன் கஷ்டமா இருக்கு, நிறைய ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படிங்கக்குள்ள இந்த பர்சன்டேஜ் ட்ரிக்ஸ் ஞாபகம் இருந்ததுன்னா இது பார்க்க உங்களுக்கு டிடிஎஸா தெரியுங்க சார், பட் ஆனால் பை ப்ராக்டிஸ் உங்களுக்கு இன்னும் எளிமையா இருக்கும். சொல்றது புரிஞ்சுங்களா? நம்ம சேனல்ல போட்டிருக்க ட்ரிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா multiplication wise it is very simple. So இன்னும் எளிமையா உங்களால போட முடியும். சரிங்களா? இப்போ அடுத்த சம் பாருங்க. So you take this, both are same questions only. சரிங்களா? ஸோ இந்த சம் நான் ஆல்ரெடி நம்ம போன இதில் டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? ரெண்டுமே ஒரே சம் தான், பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? ஸோ இது tnpscல லாஸ்ட் இயர் கேட்ட கொஸ்டின். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வித்தியாசம் வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் இப்போ எயிட் தௌசண்ட் இருக்கு, ஃபைவ் பர்சன்டேஜ்ன்னு இருக்காங்க. டென் பர்சன்டேஜ்னா எட்நூறு. அப்போ இதில் பாதி தான் ஃபைவ் பர்சன்டேஜ், எவ்வளோ? நானூறுரூவா. இது மூணு வருஷத்துக்கு கேல்குலேட் பண்ணுங்க, ஆயிரத்தி இரநூறுவா. இதுதான் வந்து தனி வட்டி, simple interest. இப்போ காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னு வரக்குள்ள ஆஸ் யூஸ்வல் எனக்கு சேம் தான். ஃபர்ஸ்ட் வருஷம் அமௌண்ட்டு பத்து பர்சன்டேஜ்னா எட்நூறு, அதில் அஞ்சு பர்சன்டேஜுங்கிறது நானூறு. அப்போ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா இருந்திருக்கும். இதில் பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எட்நூத்தி நாற்பது, இதில் பாதிங்கிறது வந்து நானூற்றி இருபது. இப்போ எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபது, இதில் பத்து பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு, இதில் பாதிங்கிறது நானூற்றி நாற்பத்தி ஒன்று. ஆட் பண்ணால் ஒன்று ஆறு பன்னெண்டு. இதுதான் வந்து கூட்டு வட்டிக்கான வேல்யூ. ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி இரநூறை கழிச்சுட்டா மீதி எனக்கு எவ்வளவு கிடைக்கும்? அறுபத்தி ஒண்ணுன்னு கிடைக்கும். அப்ப ஆப்ஷன் சி தான் வந்து சரியான பதில். சொல்றது புரிஞ்சுக்கலாம். பட் நமக்கு tnpsc கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைவ் பர்சன்டேஜ் டென் பர்சன்டேஜ்னு இந்த ரவுண்ட் ஆஃப் வேல்யூல தான் கேட்பாங்க. அதனால எனக்கு இந்த கால்குலேஷன் எளிமையா இருக்கும். சரிங்களா? பேங்கிங் செக்டார், ஆர்ஆர்பி இதுல தான் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ it takes calculation கொஞ்சம் டஃப்பா இருக்கும். பட் நம்ம இங்க எது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்காது tnpsc பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு மூணு ஸ்டெப்ல போடுற மாதிரி தான் இருக்கும். I hope this is very well clear. So நம்மளுடைய வீடியோஸ் ரொம்ப எளிமையா இருந்ததுன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.